இல்ல, இந்த கரும்பா கருப்பான்னு என்னமோ பேர் சொன்னீங்களே.
அது ஒண்ணும் இல்லப்பா.
இல்ல சொன்னீங்களே நீங்க.
அது நம்ம கருப்பண்ண என்ன சொன்ன இல்லையானே, அவரை அவுட் ஹவுஸ்ல தங்க வச்சிருக்கேன்னு அண்ணங்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அது யாரு கருப்பண்ண?
அது ஒண்ணும் இல்லப்பா, ஊர்ல நம்ம தோட்டத்துல வேலை செய்யறவன் கருப்பன். நாளைக்கு நாத்து நட முடியாதுன்னு சொல்றதுக்காக வந்தான். இந்த நேரத்துல ஊருக்கு போவேனான்னு சொல்லி நான் தான் அவனை அவுட் ஹவுஸ்ல தங்க சொன்னேன்.
சரி பெரியப்பா, சரி, குட் நைட்.
ம் சரி.
Good night.
டேய் முட்டாள், இப்படி அவன் காதுல விழுற மாதிரி பேசுவீங்க? கரும் பிசாசுன்னு தெளிவா அவன் காதுல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
இல்ல, நான் அவன் போயிட்டான்னு நினைச்சு சொல்லி.
ம் வாங்க.
ஏன் சித்தப்பா? இல்ல உங்களாலதான்.
காவேரி, யாருன்னு போய் பாரு போ.
பயமா இருக்குக்கா.
ஏ போய் பாருடி.
அக்கா ரொம்ப பயமா இருக்குக்கா.
கதவை தொறடி, தொறடி.
அப்பாடா, நீங்களா பயந்துட்ட பெரியவரே.
கதவை திறக்க இவ்வளவு நேரமா?
என்னங்க, என்னாச்சுங்க?
என்ன ஆச்சா? திடீர்னு அசோக் வந்துட்டான்.
ஐயோ
ஐயோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, அவன் கண்ணுல படக்கூடாதுன்னு அர்ஜுனும் ஜனாவும் அந்த கரும்பு பிசாச அவுட் ஹவுஸ்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஏதோ கண்ணுக்குட்டிய போய் விட்டுட்டு வந்த மாதிரி சொல்றீங்க.